ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். ஆம் தேவஜனமே, இது ஒரு நல்ல குணம் நமக்கு தேவை. எல்லாவற்றையும் எல்லாரிடமும் சொல்ல சொல்லுகிறவர்களாக நீங்களும் நானும் இருக்கக்கூடாது. மூடன் தான், முட்டாளா இருக்கிறவன் தான் தன் உள்ளத்தில் இருக்கிறவைகளை எல்லாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறான். ஆனால் ஞானியோ அதை என்ன செய்கிறான்? பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். ஒரு சாதாரண நம்மளுடைய காரியங்கள், ஆதாம் ஏவாளுடைய விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். ஏவாள் என்ன செய்கிறார்? எல்லாவற்றையும் சர்ப்பத்திடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சர்ப்பமும் இவளும் நண்பர்களா? சர்ப்பமும் இவர்களும் உறவுகளா? இல்லவே இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறாள். என்ன நடந்தது? தோட்டத்தை விட்டு வெளியேறுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் நாம் அநேகர் இப்படிதான் பக்கத்து வீடு, எகத்து வீடு, எல்லாரிடத்திலும் அவர்கள் ஆ என்று சொன்னால் நம் அக்கண்ணா வரைக்கும் நம்முடைய குடும்ப காரியங்களை சொல்லி விடுகிறோம். ஆம் தேவஜனமே, இது ஒரு தவறான பழக்க வழக்கமா இருக்கிறது என்று இந்த நாளிலே ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒரு முட்டாளானவன் தான் தன் உள்ளத்தில் இருக்கிறதை எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறான் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஞானியாக மாற வேண்டும் என்று சொன்னால் அமைதியாக இருங்கள். எல்லாவற்றையும் நிதானமாக பேசுங்கள். நிதானமாக என்ன செய்யுங்கள், எல்லாவற்றையும் கையாளுங்கள். உங்களை யாராவது நன்றாக இருக்கிறீர்களா என்று சொல்லி கேட்ட உடனே அவர்கள் முன்பாக அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இப்படி கேட்கிறவர்கள் ஒருவரும் இல்லையே என்று சொல்லி தேவ பிள்ளைகள் அலப்பிக் கொண்டு திரியாதீங்கள். மாறாக ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரிக்கிறவர் ஒருவர் உண்டு. உங்கள் துக்கங்கள், உங்கள் கவலைகள், உங்கள் பாரங்கள், உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் சொல்லுங்கள். மாறாக மனுஷனிடத்தில் சொல்லி முட்டாள் என்று சொல்லி பெயர் எடுத்துக் கொள்ளாதிருங்கள். தேவ ஜனமே, யாரிடத்திலும் உங்கள் ரகசியத்தை வெளிப்படுத்தாதிருங்கள். மனிதர்களுக்கு உங்கள் ரகசியம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை படைத்த தேவனிடத்தில் மாத்திரம் நீங்கள் உண்மையாயிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எல்லாரிடத்திலும் எங்களுடைய குடும்ப காரியங்களையோ மற்ற காரியங்களையோ நாங்கள் சொல்லிக்கொண்டு திரியாதபடி ஆண்டவரே, எங்கள் இருதயத்தில் அடக்கி வைத்து தேவ சமூகத்திலும் தேவ மனுஷர்களிடத்தில் மாத்திரம் நாங்கள் பகிர்ந்து கொண்டு ஆண்டவரே நன்மையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. முட்டாள்களைப் போல எங்கள் வாய்களை விரிவாய் திறக்காதபடிக்கு ஆண்டவரே, மற்றவர்களிடத்தில் நாங்கள் பேசாதபடிக்கு ஞானம் விளங்க எங்கள் வாயை திறக்க எங்களுக்கு இந்த நாளிலே கிருபை கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.